இன்னைக்கு இருக்கிற விலைவாசி உயர்வில் ஒரு குழந்தையினுடைய ஒருவேளை பசியை ஒரு ரூபாயில் போக்க முடியுமான்னு கேட்டால் முடியும் என்று சொல்கிறார் ஒரு ரூபாய்க்கு ஆப்பம் விற்கும் எழுபது வயது ராஜம்மாள் பாட்டி. இருபது வருடங்களாக ஒரு சேவை போல இதை செய்து வருகிறார். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் உச்சினி மாகாளியம்மன் கோயில் தெருவில் வசிக்கும் ராஜம்மாள் பாட்டி முப்பத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்பு கணவரை இழந்த அவர் தன் இரண்டு குழந்தைகளையும் வளர்த்து ஆளாக்குவதற்காக ஆப்பம் சுட்டு விற்க ஆரம்பித்தார். முதல்ல ஐந்து பைசாவுக்கு ஆப்பம் விற்றார். பிறகு பத்து பைசா ஆக்கினார். அதன் பிறகு ஐம்பது பைசாவாக உயர்த்தினார். இப்போது ஒரு ஆப்பத்தின் விலை ஒரு ரூபாய். கடந்த இருபது ஆண்டுகளாக ஒரு ரூபாய்க்கு ஆப்பத்தை விற்று வாரார். இருபது வருஷத்துல எல்லா பொருளுடைய விலையும் கூடி போச்சு. ஆனால் ராஜம்மாள் பாட்டி சுட்டு விற்கிற ஆப்பத்தினுடைய விலை மட்டும் கூடாம அப்படியே இருக்கு. இன்னும் சொல்லணும்னா குழந்தைகள் இன்னைக்கு வாங்குற ஒரு பொருள் ரெண்டு ரூபா இல்லைன்னா அஞ்சு ரூபாய் ஆகும். ஒரு ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்க முடியுமான்னா சந்தேகம்தான். அதிகபட்சமாக ஆரஞ்சு மிட்டாயும் தொண்டை வலிக்கு போடக்கூடிய இருமல் மிட்டாயும் தான் இன்னைக்கு ஒரு ரூபாய்க்கு கிடைக்கும். ஆனால் ஒரு குழந்தையினுடைய ஒரு நேர பசியை ஒரு ரூபாயில் இரண்டு ரூபாயில் போக்கி வருகிறார் ராஜம்மாள் பாட்டி. சத்தமே இல்லாமல் ஒரு பெரும் சேவையை செய்து வருகிறார் அவர். இவர் விற்கிற ஒரு ஆப்பத்தை வாங்க பக்கத்து தெருவில் உள்ளவங்க மட்டுமல்ல, வெளியூரில் இருந்தெல்லாம் வாங்க வருவாங்கன்னு சொல்கிறார். அதையெல்லாம் விட கொரோனா காலத்தில் காசு வாங்காமல் பல பேருக்கு ஆப்பம் சுட்டு கொடுத்துருக்காங்க இந்த ராஜம்மா பாட்டி. தெருவில் ரெண்டு பக்கமும் கம்பை வச்சு அடைச்சிருக்கும் போது ஒரு பக்கம் இருந்து ஆப்பம் கேட்டால் அங்கே போய் கொடுப்பாராம். இன்னொரு பக்கம் இருந்து ஆப்பம் கேட்கும்போது அங்கேயும் போய் ஆப்பத்தை கொடுத்துருக்கிறார். காசுக்காக இல்லை, பசின்னு கேட்கும்போது கொடுக்காம இருக்க முடியுமா என்கிறார் ராஜம்மாள் பாட்டி.
கொரோனா டயத்துல எல்லாம் எத்தனை பேருக்கு ஓசை கொடுத்துருக்கேன். இங்க ரெண்டு கதவு அடைச்சிருவாங்க கொரோனா டயம். அந்த கேட்டுக்கு இங்கிட்டு இருந்துட்டு ஆப்பம் கூட வயிற்றுயே அப்படின்னுங்க. அப்படியெல்லாம் கொடுத்துருக்கேன். அப்புறம் துட்டு பைய கொடுப்பாளுவ. ஆமாம், கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவேன். இவ்வளவுக்கு வேணும்னு கேட்குங்க, கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவேன். ஒவ்வொரு இடத்துல பார்த்தா வேணாம் கொண்டு போ அப்படின்ட்டுருவேன். அப்படியே கதை ஓடி முக்கால்வாசி வராது. சரின்னுக்கிடுவேன்.
ஆப்பத்தை விற்றுத்தான் குடும்பத்தை நடத்தி வராங்க இந்த ராஜம்மாள் பாட்டி. தனது உழைப்பின் முக்கியத்துவத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கிறார் என்றால் மிகையில்லை.
சும்மா இருக்க முடியாது. போன் தண்ணி இது உண்டு. ஆமாம், எழுபது வயசு ஆச்சு. இன்னும் எவ்வளவு நாளைக்கு இருக்கணும். கை நடமாடம் தண்ணி ஆப்பம் உண்டு.
தினம் தினம் இரவுகள் வரும் போகும், கிடைச்சத நினைச்சுக்க நீ. மனசுக்கு பிடிச்சது எதுனாலும் அத மட்டும் புடிச்சுக்க நீ. உம்.